சொல்லுங்க புரோக்கரே.
ஐயா, ஜூஸ் சூப்பரு. நானும் நாலஞ்சு தடவை வந்து போயிட்டேன். நாற்பது மாப்பிள்ளைங்க போட்டோவை வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்தேன். எல்லாத்தையும் பாக்குறீங்க, அதுதான் ப்ளூடிக்கு தெரியுதே. ஆனா பிடி கொடுத்துதான் பேச மாட்டேங்கிறீங்க. நாற்பது மாப்பிள்ளைங்கள்ல ஒரு மாப்பிள்ளை கூட உங்க பொண்ணுக்கு பிடிக்கல. லட்டு லட்டு மாதிரி மாப்பிள்ளைங்க. இதுல பகுதி பேரு கவர்மெண்ட்ல பெரிய உத்தியோகத்துல இருக்கிறவங்க, பத்து பேர் பெரிய தொழிலதிபருங்க, ஆறு பேர் கல்ஃப்ல வேலை பார்க்கறாங்க, அஞ்சு பேர் அமெரிக்கா ரிட்டர்ன். இவங்களை யாருக்கு கொடுக்கறதுன்னு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும். உண்மையை சொல்லுங்க, நான் அனுப்பியிருந்த மாப்பிள்ளைங்களை உங்களுக்கு பிடிக்கலையா இல்ல உங்க பொண்ணுக்கு பிடிக்கலையா?
நீங்க அனுப்புன போட்டோக்குள்ள நிறைய மாப்பிள்ளைய எங்களுக்கு பிடிச்சிருந்தது. குறிப்பா நிரஞ்சன் ஒரு மாப்பிள்ளை போட்டு அனுப்புனீங்களே, அது எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. எங்க பொண்ணு அம்மு கட்டினா அவனை தான் கட்டணும்னு ஒத்த கால நிக்குது.
அப்புறம் என்ன தயக்கம்? அப்பவே ஓகே சொல்லியிருந்தீங்கன்னா நேரம் கல்யாணமாகி ஒரு பையனோ பொண்ணோ பிறந்திருக்கும். நீங்களும் பேர பிள்ளைங்களை கொஞ்சிட்டு உட்காந்துருக்கலாம்.
எடுத்துங்க புரோக்கரே.
ஐயா, மொத்த கமிஷன் இப்பவே தரீங்க? வேண்டாம் ஐயா, இப்ப வண்டிக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ஐயா, விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க யோசிக்கிறத பார்த்தா.
இது வரைக்கும் என் பொண்ணை நாலு மாப்பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு போனாங்க.
அப்புறம்
என் பொண்ணை பார்த்துட்டு போனவங்க எல்லாம் பட்டு பட்டுன்னு மண்டையை போட்டுட்டானுங்க.
ஐயா என்னய்யா சொல்றீங்க?
இந்த விஷயத்த நம்மளுக்குள்ள கமுக்கமா வச்சுக்கிட்டு தான் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய். யோ, இது வரைக்கும் இந்த விஷயம் என் மகளுக்கும் என் சம்சாரத்துக்கு கூட தெரியாது.
ஐயா என்னய்யா இவ்வளவு பயங்கரமான ஆளா இருக்கீங்க? உங்க பொண்ணு ஜாதகம் இவ்வளவு மோசமாவா இருக்கு?
என் பொண்ணுக்கு ஜாதகமே சரியில்லை. ஆனா நான் அதை விடுறதா இல்லை. எப்படியாவது அவளை கரையேத்தணும். அதுக்குதான் நான் பல வரங்களை பாக்குறேன். ஆனா ஒரு பக்கம் மனசுக்கு பயமா தான் இருக்கு. நீ தான் மனசு வச்சு என் பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
ஐயா, இது தப்பு இல்லையா? நாளைக்கு இந்த விஷயம் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சு போய் ஏமாத்தி கட்டி வச்சுட்டாங்கன்னு பிரச்சனை வருமே. முதல்ல நான் தான் மாட்டுவேன், என்னால முடியாது.
இந்தாங்க புடிங்க இன்னொரு ஐம்பதாயிரம்.
<laughs> ஐயா பயப்படாதீங்க, பிரச்சனை என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு நிரஞ்சன் குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வரேன், நம்ம பொண்ணை பார்க்க வைக்கிறேன்.
பணம் கைக்கு வந்ததும் எப்படியெல்லாம் பேசுறான் பாரு. எப்படியோ புரோக்கரே, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனா சரி.
சார், மேடம் போட்ட டீ சூப்பரா இருக்கு. சரி, வாட்ஸ்அப்ல பொண்ணோட போட்டோ போட்டிருந்தேனே, பாத்தீங்களா?
ம், பார்த்தேன் பார்த்தேன்.
அழகுனா அப்படி ஒரு அழகு, அடக்கம்னா அப்படி ஒரு அடக்கம்.
ஆ, அப்படியா?
ஒரே பொண்ணு, ஏகப்பட்ட வசதி, என்ன வேணும்னாலும் எவ்வளவு வேணும்னாலும் செய்வாங்க. டௌரி பத்தி கவலையே பட வேண்டாம்.
ஆஹா, கேட்கறதுக்கே இனிமையா இருக்கே புரோக்கரே. ஆனா
என்ன சார் ஆனா ஓனான்னு? உடனே கிளம்புங்க. தம்பிய கையோட கூட்டிட்டு போறோம், பொண்ணை பாக்குறோம்.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றியே, அதுதான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு புரோக்கரே. என் பையனுக்கு அழகான பொண்ணே வேண்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க? எல்லாரும் பையனுக்கு அழகா அம்சமா பொண்ணு வேணும்னு கேட்பாங்க. உங்க பையன் நல்ல ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா இருக்காரு. மேடம் மாதிரி நல்ல கலரு, உங்க மாதிரி ஜிம் பாடி, நல்ல துரு துருன்னு முகம். இவருக்கு போய் அழகான பொண்ணு வேண்டாங்கிறீங்க? சார், நேர்ல பார்த்தா மகாலட்சுமி பார்க்குற மாதிரி இருக்கும். அடக்க ஒடுக்கம்னா அப்படி ஒரு அடக்க ஒடுக்கம் சார்.
ஐயா, இந்த அடக்கம் ஒடுக்கம் மகாலட்சுமி கணக்கு இதெல்லாம் என் பையனுக்கு ஒண்ணும் வேண்டாம் புரோக்கரே.
ஏன் சார்?
இந்த காலத்துல இப்போ உள்ள பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமா மகாலட்சுமி மாதிரி சூப்பரா நடிப்பாங்க. எல்லாம் நடிப்பு புரோக்கரே, நடிப்பு. அப்புறம் தான் தெரியும் இவங்களுடைய சுயரூபம்.
என்ன சார் சொல்றீங்க?
இதை பிடிங்க புரோக்கரே.
சார், இன்னும் பொண்ணை கூட பார்க்கல, அதுக்குள்ள மொத்த கமிஷனும் தர்றீங்க.
புரோக்கரே, என் பையனுக்கு நல்ல வத்தலும் தொத்தலுமா, கருப்பா குண்டா குள்ளமா, நல்ல பல்லு எடுப்பா குட்ட முடியுள்ள ஒரு பொண்ணா பாருங்க.
சார், என்ன சார் சொல்றீங்க? பணம் ஐம்பதாயிரத்தை கொடுத்து இப்படி ஒரு பொண்ணை பார்க்க சொல்றீங்க? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கூடாது. பையனுக்கு ஏதாவது அந்தரங்கமான குறைகள் இருக்கா?
உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க என் தாத்தனுக்கு நாலு பொண்டாட்டி நாற்பது புள்ள, எங்க அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருபது புள்ள, எனக்கு ஒரு பொண்டாட்டி ஒன்பது புள்ளைங்க. அதுல இவன் தாயா கடைசி. இவன் கூட பிறந்ததெல்லாம் நாலு நாள்னு வத வதன்னு பெத்து நல்லா சந்தோஷமா வாழுதுங்க. இவனுக்கு நாலு பிறக்கும்னு ஜாதகம் சொல்லுதியா. இவன் கடைக்குட்டி ஆச்சேன்னு இவனை கரை சேர்க்கத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். என் கடைசி காலத்துல நான் நல்லா இருக்கும் போதே இவனுக்கு சோத்த பொங்கி போட்டு இவனை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பாத்துக்கிற ஒரு பொண்ணு கிடைச்சிட்டா நான் நிம்மதியா கண்ணு மூடிடுவேன் புரோக்கரே.
சரிங்க சார், இந்த ஐம்பதாயிரம் கொடுத்தீங்கல்ல, இதோட பின்னணியில வேற ஏதாவது ரகசியங்கள் இருக்கா?
ஆமா புரோக்கரே, அழகான அம்சமா அடக்கமா நாலு பொண்ணுங்க பேசி முடிச்சு மணவரை வரைக்கும் வந்தாங்க. வந்த நாலு பொண்ணுங்களும் நான் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிருக்கேன், அவனும் எங்களை உயிருக்கு உயிரா காதலிக்கிறான், அதை மறைச்சு உங்க மயன் கூட முழு மனதா வாழ முடியாதுன்னு மாலையை கழட்டி வச்சுட்டு காதலிச்சவன் கூடவே ஓடி போயிட்டாள்.
நாலு பொண்ணுங்களுமா?
ஆமாயா, அதனாலதான் என் குடும்பமே மனசு உடைஞ்சு போய் கிடக்கு.
இந்த மாதிரி ஓடி போகுதுங்கல்ல, அந்த பொண்ணுங்களை சொல்லி குத்தம் இல்ல, அவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படி சார்.
நாலு தடவை அந்த பொண்ணுங்க மணமேடை வரைக்கும் வந்து ஓடி போய் கல்யாணம் நின்னு போனத உங்க வீட்டுல சொல்லிடாதீங்க. பையனை சுத்தமா ராசியே இல்லாதவன்னு முடிவு பண்ணிடுவாங்க.
அப்போ மறைச்சலான்னு சொல்றீங்களா? என் மனசாட்சி உறுத்துது சார். இதெல்லாம் தப்பு இல்லையா? நாளைக்கு இந்த விஷயம் பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சு ஏமாத்தி கட்டி வச்சுட்டாங்கன்னு பிரச்சனை வருமே. வந்தா முதல்ல என்னதான் படிப்பாங்க? என்னால முடியாதப்பா.
இந்தாப்பா புடிப்பா இன்னொரு ஐம்பதாயிரம்.
சார் பயப்படாதீங்க, பிரச்சனை என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் புரோக்கரே, உங்களால என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மனப்பொருத்தம் தான் முக்கியம். எல்லாம் இயற்கையாவே நடக்குது. இந்த ஜாதகத்தை கண்டுபிடிச்சவருக்கு கோடி நமஸ்காரங்கள்.